இதுவும் இன்னொரு பெரிய ஒரு டைரக்டர் சொன்னது, நான் அதை கே கேட்டேன். வேலூரில் அந்த காலத்தில் பெருந்தலைவர் காமராஜர் வச்சு ஒரு ப ஒரு மீட்டிங் நடந்திருக்கு, கட்சி மீட்டிங். அதுக்கு இவரும் ஜெயகாந்தனும் லேட்டாக போயிருக்காங்க. இவர் எங்கே போனாலும் லேட்டாக தான் போவார். ஏன்னா அவர் எனக்கு பிடித்த மதம் தாமதம்னு சொன்னவர். லேட்டாக போயிருக்கிறாங்க. போனால் காமராஜர் ரொம்ப கடுமையான ஆள், இவங்களை மேடை ஏற்றாதுன்ட்டார். கையை காட்டியிருக்காரு, வரக்கூடாது, ஓரமாக இல்லை. ஏன்னா ஒரு பெரிய தலைவர் பேசிகிட்டு இருக்கும்போது சினிமாக்காரங்க உள்ளே போனால் ஒரு சலசலப்பு வரும்ல, அதனால் இவங்களை மேடை ஏற்றாதுன்ட்டார். இவங்கெல்லாம் கீழே இருக்கும்போது கூட்டம் கத்திருக்கு, கண்ணதாசனையும் ஜெயகாந்தனையும் பேச சொல்லுங்க அப்படின்னு. ஆனால் காமராஜர் ரொம்ப கண்டிப்பானவர், கூட்டம் நிறைவு பெறுகிறதுன்ட்டு போயிட்டார். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் கூடி இவங்ககிட்ட வந்து, நீங்கள் என்னங்க இவ்வளோ தூரம் வந்துட்டு பேசாமல் போகிறீங்க, அடுத்த வாரமே இதே இடத்துல நீங்கள் கூட்டம் போட்டு பேசுங்கன்னு ஏற்றி விட்டாங்க. இந்த செய்தி அங்கே இருக்கிறவங்க பூரா காமராஜர் சொல்லிட்டா, நீங்கள் ஏற விடாமல் செஞ்சீங்க, அவங்க அடுத்த வாரமே அங்கே மீட்டிங் போட்டாங்க. அவருக்கு கடும் கோபம் வந்துடுச்சு, கட்சி கட்டுப்பாட்டை மீறி இருக்கிறார்கள்ட்டு இனிமேல் கொஞ்ச நாளைக்கு கண்ணதாசனுக்கு நமக்கு டச்சு கிடையாது, அவங்க வந்தானா பார்க்க மாட்டேன்னு அவர் கோபத்தில் இருந்திருக்கிறார். அப்போது அவருக்கு உதவியாளராக இருந்தவர், சமையல்காரராக இருந்தவர் எல்லாமே வைரவன் ஒருத்தவர். வைரவன் தான் காமராஜர் ஐயா கூடவே இருந்தவர். ஒரு நாள் இவர் க கண்ணதாசன் ஃபோன் பண்ணியிருக்கிறார். ஃபோன் பண்ணி ஐயாட்ட பேசணும். இல்லை ஐயா இல்லை இல்லை நான் பேசணும், இருங்க நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு போய் கேட்டுட்டு வந்து, அவர் இப்போ பேச முடியாதான், ஏதாவது சொல்லணும்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் அதை அவர்கிட்ட சொல்கிறேன், அப்புறமா அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு சொல்கிறேன்னு. கண்ணதாசன் அப்படியே ஒத்துக்குவார்? நான் உங்ககிட்ட பேசணுமா அவர்கிட்ட பேசணுமா? அவர்கிட்ட தான் பேசுவேன்னு ஃபோனை வச்சுட்டாராம். அந்த நேரம் வந்த படம் பட்டணத்தில் பூதம். அதில் தான் அவர் எழுதின பாட்டு, அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. அது வரைக்கும் ஓகே, நான் வைரவன்ட்டெல்லாம் பேச மாட்டேன், அதைத்தான் வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி. நான் யார் என் வைரவன்ட்ட பேச, வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேலன் இல்லாமல் தூது ஏதடி, தோகை ஏதடி அப்படின்னு. அப்புறம் வாலி அவர்கள் வாழ்க்கையை மாற்றிய பாடல் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு, மயக்கமா கலக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எது என்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலைக்கும். இந்த பாடல் வந்து காலம் தாண்டி கண்ணதாசன் பெயரை சொல்லும். அந்த காலத்தில் பாலச்சந்தர் அவர்கள் தன்னுடைய படங்களுக்கு கிளைமாக்ஸ் காட்சிக்கு இவரை வச்சு பண்ணியிருக்கிறார். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு வரவு எட்டனா செலவு பத்தனா, பாமா விஜயம்.
அந்த பாட்டு முதல்ல எடுக்கலையாம். இது பாலச்சந்தரே பேசி கேட்டது. முதல்ல இந்த பாட்டு கிடையாதான் படத்தில். அது வரைக்கும் இருக்கிறத எடுத்து முடிச்சிட்டு உட்கார வச்சுருக்கிறாங்க. கண்ணதாசனை கூப்பிட்டுருக்குறாங்க. இன்னும் ஏதோ மிஸ்ஸிங், கொஞ்சம் கலகலப்பாக ஒரு செய்தி இருக்கிற மாதிரி ஏதோ ஒன்று வேணும், இது வரைக்கும் போட்டதை எடுத்த படத்தை பாருங்கன்னு கண்ணதாசன் சொன்னாங்களாம். அவர் எல்லாத்தையும் பார்த்துருக்கிறார். டபுள் பாசிட்டிவ்னுவாங்க. அதை பார்த்துட்டு உடனே எழுந்த உடனே சொன்னாராம், வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் துந்தனா. பாலச்சந்தர் அப்படியே அசந்து போனாராம். யோ, என் படத்தில் இருக்கிற முழு செய்தியையும் இதுலேயே சொல்லிட்டீங்களே. அதுதான் கண்ணதாசனோட மேதமை. குழந்தையும் தெய்வமும்னு ஒரு படம் இருக்குது, பார்த்துருக்கீங்களா? அன்புள்ள மான்விழியே ஆசையில் ஓர் கடிதம், அதை எழுதுவது என்னவென்றால் உன் அதே மாதிரி எனக்கு நினைவில்லை. ரொம்ப நல்ல படம். அதில் எழுதுனதெல்லாம் வாலி. அப்போ ஏவிஎம் செட்டியார் அவர்கள்ட்ட இவர் கொஞ்சம் க பணம் வாங்கியிருந்திருக்கிறாரு கண்ணதாசன், பாட்டு எழுதி தரேன்னு. ஆனால் கொஞ்ச நாள் அதுக்கு போகாமலே இருந்திருக்கிறார். அந்த நேரத்தில் இந்த படம் வரப்போது எல்லாத்தையும் வாலியை வச்சு எழுதிட்டாங்க. அந்த படத்தில் என்னென்னா, ஜெய்சங்கரும் ஜமுனாவும் பிள்ளைகள் இருக்கும், பிரிஞ்சு இருப்பாங்க, ரெண்டு பேரும் சேராமல் இருப்பாங்க, குடும்பம் பிரிஞ்சு கிடக்கும், கணவன் மனைவி சண்டை. இதுதான் அந்த கதை. இந்த கதையை இதுக்கு ஒரு பாட்டு, முக்கியமான பாட்டு வேணும், குழந்தைகள் பாடுற மாதிரி ஒரு பாட்டு வேணும், இது வரவே மாட்டேங்குது. சரி அந்த கவிஞரை கூட்டுவாயா அப்படின்னு சொல்லி கவிஞரை கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போனோடனே உட்கார வச்சுருக்காங்க. உட்கார வச்சோன்னே இந்த கதையை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த நிமிஷம் சொன்னாராம், கோழி ஒரு கூட்டிலே சேவல் ஒரு கூட்டிலே, கோழி குஞ்சு ரெண்டும் இப்போ அன்பில்லாத காட்டிலே, பசுவை தேடி கண்ணுக்குட்டி பால் குடிக்க ஓடுது, பறவை கூட இறை எடுத்து பிள்ளைக்கெல்லாம் ஊட்டுது, பார்த்தா தெரியுமா தாத்தா புரியுமா அப்படின்னு அந்த பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு. இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு பாடல் எழுதியவர். நிறைவாக ஒரே ஒரு விஷயம், பாசமலர் படத்தில் மலர்ந்து மலராத உங்க எல்லாருக்கும் தெரியும். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலை, இந்த வரி யாருக்கியா வரும்? வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர்கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே, யானை படை கொண்டு சேனை பலவென்று வாழ பிறந்தாய புவி ஆள பிறந்தாயடா, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா. ரொம்ப அருமையான பாட்டு. இந்த படத்துக்கு பீம்சிங் அவர்கள் பாசமலர்னு டைட்டில் கொடுத்துட்டாராம். ஆனால் சுற்றி இருக்கிறவங்களாம் அது என்னையா பாசமலர், வேற பேர் வைங்கய்யா அப்படின்னு அவர் போட்டு நெருக்கி இருக்கிறாங்க.
அவர் வந்து கண்ணதாசன் ஐயாட்ட கேட்டிருக்கிறாரு, நான் இந்த மாதிரி ப பேர் வச்சிட்டேன், ஆனால் என் கூட இருக்கவன் எவனும் இந்த பேர் வேணாம்ன்றான், நான் என்ன செய்கிறது? அப்போ கண்ணதாசன் சொன்னாராம், பேரை மாற்றாத, இதுவரைக்கும் நான் கேட்காத அருமையான பேராக இருக்குது பாச மலர்ன்றது, நான் வேணால் ஒரு பாட்டை எழுதி தரேன், அதை வச்சு இந்த பேரை பிரபலமாக்கிடலாம் அப்படின்னு. அந்த படத்தில் கடைசியில் ஒரு வரும், அன்பு மலர் ஆசை மலர் இன்ப மலர் நடுவே அருளோடு மலர்வது தான் பாச மலரம்மா அப்படின்னு ஒரு கவிதை எழுதி கொடுத்து ஒரு படத்துக்கு பேரையே நிலைநிறுத்தினார். நிறைய பாடல்களில் கொஞ்சம் ரெட்டை அர்த்தம் இருக்கும், ஆனால் இன்றைக்கி இருக்கிற அளவு ஆபாசமாக இருக்காது. இதுக்கு ஒரு பாட்டு மட்டும் சொல்கிறேன், வாய்ப்பு இருக்கிறவங்க தனியாக கேட்டுக்கோங்க. அழகு சிரிக்கின்றது ஆசை துடிக்கின்றது அப்படின்னு ஒரு பாட்டு வரும். இந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா? ஜவாது மேடையிற்று. இந்த பாடல்கள்லாம் நீங்கள் கேட்டு பாருங்கள், நிறைய இருக்குது. ஆனாலும் கண்ணதாசனை போல வாழ்க்கையை அனுபவித்தவர்கள் யாரும் இல்லை, அனுபவங்களை மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்தவரும் யாரும் இல்லை. படித்து மேதமையிலிருந்து கவிதைகளை கொட்டி இருந்தால் கண்ணதாசன் இந்த அளவு பேசப்பட்டிருக்க மாட்டார். ஆனால் மலையரசி தாயின் முழு கருணையோடு முற்பிறவியில் அவர் செய்த நன்மைகளின் வினையாக பல பிறவிகள் அவர் கற்றுத் தேர்ந்த ஞானத்தை அனுபவத்தை கொட்டி தீர்த்தார். அதுதான் கண்ணதாசனின் படைப்புகள் அத்தனையும். இன்னும் ஐநூறு ஆண்டு ஆயிரம் ஆண்டு காலத்தை வென்று அவர் வாழ்வார். அவரை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே போகலாம், நேரம் கடப்பதும் நமக்கு தெரியாது. அதனால் கண்ணதாசனுக்காக பதிமூன்று ஆண்டுகள் விழா நடத்துகிற இவர்கள் அத்தனை பேரையும் நாம் மனதார வாழ்த்துவோம். இத்தனை நெருக்கடிகளுக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் நிச்சயமாக இந்த நேரத்தில் நான் வணங்கி வாழ்த்தி கொள்கிறேன். மனசில் ஏதோ ஒரு சோகம் இருந்தால் கண்ணதாசனை யோசிச்சு பாருங்க, எல்லாத்துக்கும் பாட்டு வச்சிருக்கிறார். வாழ்க்கையில் இருக்கிற ஒரு நிகழ்வுக்கு கூட அவர் எழுதாமல் இல்லை. அது பிறப்பு முதல் இறப்பு வரை, சோகம் முதல் சந்தோஷம் வரை, பாசம் முதல் துரோகம் வரை எல்லாத்துக்கும் கண்ணதாசன் பாட்டு எழுதியிருக்கிறார். அதை கேட்போம், நினைவில் வைப்போம், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செலுத்துவோம். இதுதான் கண்ணதாசன் அவர்களுக்கு நாம் செலுத்துகிற அஞ்சலி என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன்.
ஆடி வெள்ளி ஆடி வெள்ளியில் வானில் கோடான கோடி வெள்ளி என்னும் நட்சத்திரங்கள் மகிழ்ச்சியூட்ட தென்றல் வீசும் வரை, தேனின் சுவைக்கும் வரை, ஆதவன் சுடரும் வரை, ஆவினம் சுரக்கும் வரை, சந்திரன் குளிரும் வரை, சந்தனம் மணக்கும் வரை நீடித்த நிலைத்த புகழுடன் வாழும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களை பெருந்தலைவர் அவர் சொல்லிய காட்டுக்கு ராஜா சிங்கம், பாட்டுக்கு raja kannadasan என்று புகழ்ந்த அந்த பெருமகனாரை காலத்தை வென்ற கவியரசு என்கின்ற தலைப்பில் Kaviyarasu Kannadasan இலக்கிய மன்றத்தின் பதிமூன்றாம் ஆண்டு விழாவில் எளிமையாகவும் இனிமையாகவும் சீராகவும் சிறப்பாகவும் சிரிக்க வைத்தும் சிந்திக்க வைத்தும் தனது விழா பேருரை ஆற்றியிருக்கிற மதிப்பிற்குரிய பட்டிமன்ற பேச்சாளர் திரு எஸ் ராஜா அவர்களுக்கு அவையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி இந்த இனிய விழாவினுடைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க என்னை அன்போடு அழைத்திட்ட கண்ணதாசன் இலக்கிய மன்றத்திற்கும் வார்த்தைகளை அள்ளி கொடுத்த கவியரசருக்கும் கேட்டு மகிழ்ந்த செவிகளுக்கும் உலகளாவிய லயன்ஸ் இயக்கத்தின் சார்பாக சொல்லி, மக்கள் திலகத்திற்கு கண்ணதாசன் அவர்கள் ஆயிரம் ஆயிரம் பாடல்கள் எழுந்தாலும் மக்கள் திலகமே தான் சோகமாக இருக்கின்ற பொழுது விரும்பி கேட்கின்ற ஒரு பாடல் ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு என்கின்ற பாடல்தான் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி நன்றி உரையாற்றுமாறு சி டி தியாகராஜன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இப்போ இதுகாலம் நமக்கு தொகுத்து வழங்கிய அண்ணன் லயன்ஸ் கே பி சேகர் அண்ணன் அவர்களை கௌரவிக்கிறோம். நன்றி. இன்று மாலை அனைவரும் இங்கே வந்து இப்போ இவ்வளோ நேரம் இருந்ததற்கு அவ்வளோ அவங்க அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணி வந்ததுக்கு முதல்ல உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய நன்றி. ஃபஸ்ட்டு இது காரைக்குடியிலேருந்து நமக்கு அழகப்பா யூனிவர்சிட்டி வாழ்நாள் கற்றலியல் துறை பேராசிரியர் முனைவர் நா அருணாச்சலம் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றியதற்கு மிக்க நன்றி. பட்டிமன்ற பேச்சாளர் ஐயா திரு ராஜா அவர்களுக்கு அவருடைய பேச்சு ஒரு மணி நேரம் நீங்கள் எல்லாரும் விரும்பி இவ்வளோ நேரம் இருந்து கேட்டதுக்கு மிக்க நன்றி. இந்த இடத்த எங்களுக்கு எப்போ இப்போ தொடர்ந்து மூணு நாலு வருஷமாக கொடுத்துட்ருக்க சேர்மன் வள்ளியப்பா சார் அவர்களுக்கும் அவருடைய ஸ்டாஃப் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. மற்றும் இங்கு எங்களுக்கு எம்சி சே இந்த இப்போ தொகுத்து வழங்கிய திரு Lions K P Sekar sir அவர்களுக்கும் நன்றி. மற்றும் நீங்கள் இவ்வளவு நேரம் இவ்வளவு த த நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ நேரம் எல்லோரும் வந்து ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் எல்லோரும் வர்றதுனால தான் நாங்களும் இதை தொடர்ந்து பதிமூணு வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். மீண்டும் அடுத்த வருஷமும் இதே ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி உங்களை சந்திக்கிறோம். அனைவருக்கும் மிக்க நன்றி.
அவையோர்களே, விழா நிகழ்ச்சிகளை நிறைவு செய்ய வருகிறது நாட்டுப்பண். Now national anthem.
மன அதிநாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா. பஞ்சாப் சிந்து குஜராத் மராட்டா திராவிட உத்கல வங்கா விந்திய ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா. தவ சுப நாமே ஜாகே தவ சுப ஆசிஷ மாகே जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.